வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கின்ற விளையாட்டு தகவல், அதாவது இன்டர்நேஷனல் மாஸ்டர் லீக் போட்டியினுடைய நேற்றைய தொடரினுடைய நேற்றைய போட்டியாக இடம்பெற்ற போட்டி, அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி, இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒரு போட்டி, இலங்கை வெர்சஸ் மேற்கிந்திய தீவுகளுக்கான இந்த போட்டி. இந்த போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற்றிருந்தார்கள். வெற்றி பெற்றிருந்தாலும் இலங்கை அணி அரையிறுதிக்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள் என்ற ஒரு சந்தோஷத்தில் இலங்கை ரசிகர்கள் இருக்கின்றார்கள். இது தொடர்பாக நாங்கள் முழுமையாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி, பல ரசிகர் இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒரு போட்டி அருமையாக இருந்தது, அட்டகாசமாக இருந்தது. இலங்கை அணி மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய இலங்கை மாஸ்டர் அணியினர் மொத்தமாக பெற்றுக் கொண்டார்கள் நூத்தி எழுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் இலங்கை மாஸ்டர் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடுகிற அசேல குணரத்ன தொடர்ச்சியாக, அதாவது தொடர்ச்சியாக ஒவ்வொரு போட்டிகளிலும் மீண்டும் மீண்டும் தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார். அசேல குணரத்ன அறுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் நாற்பத்தி ஐந்து பந்துகளுக்கு. அதே போன்று குமார் சங்கக்கார நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் நாற்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு இரண்டு மூன்று ஓட்டத்தினால் அவர் அரைச்சதத்தினை தவற விட்டிருந்தார். அதே போல சத்துரங்க டி சில்வா வனிதோசர வனிந்து ஹசரங்கவுடைய சகோதரர் ஆட்டமிழக்காமல் எட்டு பந்துகளுக்கு பதினேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல லஹிரு திருமன்னே பதிமூன்று பந்துகளுக்கு பதினான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இலங்கை மாஸ்டர் அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்ட ஓட்ட ஓட்ட எண்ணிக்கை நூத்தி எழுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் மேற்கிந்திய அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நோட் மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இருபத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று பெஸ்ட் இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டு விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய வெஸ்ட் இண்டீஸ் மாஸ்டர்ஸ் அணியினர் மொத்தமாக பெற்றுக் கொண்டிருந்தார்கள் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்களை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே மேற்கிந்திய தீவுகள் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஸ்மித் நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நாற்பத்தி மூன்று பந்துகளுக்கு ஒரு ஓட்டத்தினால் சதத்தினை அரைச்சதத்தினை தவறவிட்டிருந்தார். அதே போன்று சிம்மன்ஸ் முப்பத்தி முப்பத்தேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆட்டமிழக்காமல் முப்பத்தி ஒரு பந்துகளுக்கு. அதே போன்று பேட்டர் பதினேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பத்து பந்துகளுக்கு. மொத்தமாக மேற்கிந்திய தீவுகள் அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சத்துரங்க டி சில்வா ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இருபத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி. ஜீவன் மெண்டிஸ் ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு ஓவர்கள் பந்து வீசி இந்த போட்டியில மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். இலங்கை அணியினுடைய முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர், குறிப்பாக இலங்கை குழாத்தில் விளையாடும் பொழுதும் அப்படித்தான் எந்த விதமான ஆக்ரோஷமோ எதுவுமே காட்டாத சும்மா ஒரு நோமலான ஒரு பந்து வீச்சாளர் அவர் தான் நுவன் பிரதீப். மிகச்சிறப்பான முறையிலே இந்த போட்டியிலே பந்து வீசி இறுதி ஓவர் அவர் வீசி இருந்தார். உண்மையிலே அருமையாக இருந்தது. மூன்று ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே இலங்கை மாஸ்டர்ஸ் அணியினர் இருபத்தி ஒரு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே இந்த போட்டியிலே வெற்றியடைந்தது மாத்திரமல்லாமல் இந்த அதாவது இன்டர்நேஷனல் மாஸ்டர் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய அரையிறுதிக்கு இலங்கை மாஸ்டர்ஸ் அணியினர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. புள்ளி பட்டியலை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவது இடத்திலே இந்தியா இருக்கின்றார்கள், அதே போன்று இரண்டாவது இடத்திலே இலங்கை மாஸ்டர்ஸ் அணியினர் இருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் முறை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.